Hi children, welcome to liya looties. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திசைகளை நம்ம எப்படி கணக்கு பண்ணுறது, வெளியில் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் திசைகளை எப்படி நம்ம பார்க்குறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா?
ஏன், அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
ஹலோ சில்ட்ரன், இன்னைக்கு நம்ம திசைகள் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். திசைகள் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் வெளியில் இருந்தீங்கன்னா கிழக்கு திசையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கணும். சூரியன் உதிக்கிற திசை தான் கிழக்கு திசை. காலையில் பார்த்தீங்கன்னா 10 மணி வரைக்கும் சூரியன் உதிக்கிற திசையில் நீங்கள் நேராக நின்றுட்டிங்கன்னா அதை வச்சு மற்ற திசைகளை கண்டுபிடிச்சிடலாம். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ரூம்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா அந்த கிழக்கு திசையை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் பயன்படுது டிஜிட்டல் கேம்பஸ்னு ஒரு ஆப். நீங்கள் ஃபோனில் இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி உங்களோட கிழக்கு திசை, உங்களோட ரூமில் கிழக்கு திசை எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிழக்கு திசை பக்கம் நீங்கள் நின்றுக்கணும்.
ஆர் பார்த்தா?
நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
குரு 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 நாங்க பார்த்தோம்.
இப்போ கிழக்கு திசை பக்கம் நிற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க நிற்கிற திசை பக்கம் கிழக்கு. உங்களோட இடது கையை தூக்குங்க. இப்போ இடது கை பக்கம் நார்த் சைடு, வடக்கு. நீங்க நின்றுட்டு இருக்கிறது கிழக்கு திசை. உங்களோட இடது கையை தூக்குனீங்கன்னா அதுக்கு நேரா இருக்கிறது வந்து வடக்கு பக்கம். கீழே இறக்கிக்கோங்க உங்க கையை. இப்போ உங்க வலது கையை தூக்குங்க பார்க்கலாம். Very good. வலது பக்கம் இருக்கிறது வந்து தெற்கு பக்கம். தெற்குனா சவுத்துன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. உங்க வலது கையை இறக்கிக்கோங்க. அப்படியே உங்க கையை பின்னாடி இப்படி தள்ளுங்க பார்க்கலாம். இப்ப பின்னோக்கி இருக்காங்களா? இது வந்து சவுத், மேற்கு பக்கம். மேற்கு பக்கம் வந்து அவங்களுக்கு பின்னாடி இருக்கிறது. அப்ப கையை கீழே இறக்கிக்கோங்க. நின்றுட்டு இருக்கிற திசை வந்து கிழக்கு. அவங்களோட இடது கை பக்கம் கை தூக்குங்க. இடது கை பக்கம் வடக்கு பக்கம் கீழே இறக்குங்க, நார்த் சைடு. வலது கை தூக்குங்க, இது தெற்கு பக்கம். அப்படியே பின்னாடி கை இறக்குங்க. கை பின்னாடி கொண்டு போங்க. பின்னாடி இருக்கிற திசை வந்து மேற்கு திசை. இப்படிதான் நம்ம திசைகளை கண்டுபிடிக்கணும் சில்ட்ரன். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச? இரு.